Hi friends, J M Tamil Solar Tech கொடுந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழ் வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்தவாசிலேருந்து இந்தாட்ட என்ன ஊர் மாமா, திண்டிவனத்துலேருந்து ஒரு அதுக்கு நூறு கிலோமீட்டர் வரும். செய்யூர் வந்துனுக்குறேங்க, மெட்ராஸ் பக்கம். ஒரு வந்து ரெண்டு போர் இணைச்சி போட்டுனுக்குறாங்க. அங்கே தான் சோலார் போட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் பக்கம் தூக்கின்னு போகணும். ஓகேங்களா? அதில் தான் தண்ணியில் தான் தூக்கின்னு போயின்னுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய முதல் முறை பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும். ஓகேங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எத்தனை லைக் போடுறீங்களோ அதில் எத்தனை அவ்வளோ ஷேர் ஆகும். கம்ப்யூட்டர் தான் எல்லாமே, மனசனுடைய எண்ணம்லாம் இல்லை. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூக்கின்னு போயினே இருக்கிறேங்க. அங்கே எட்டுன்னு போகணும். ஓகேங்களா? இந்த தண்ணி தாண்டி விட்டு விட்டு வராங்க, எட்டுன்னு போகிறாங்க. அங்கே இருக்குது பேனல். ரொம்ப கஷ்டமாக தான் போகுது வேலை ஒர்க்கு. கண்டிப்பாக விவசாயத்துக்கு சக்ஸஸ் பண்ணுவோன்னு நினைக்கிறேன். சக்ஸஸ் பண்ணால் உங்களுடைய ஆசீர்வாதம்லாம் எனக்கு இருக்கும். ஓகேங்களா? இந்த பிரபஞ்சத்தோடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய நீங்கள் பார்க்குறோடைய ஆசீர்வாதமும் எனக்கு இருக்கும். கண்டிப்பாக ஜெயிச்சுட்டு உங்களுக்கு வீடியோ மேலே மூடினுக்குது ஃபுல்லாகவே. பேனல் எட்டுன்னு எட்டுன்னு போயிட்டு வரேன். ஒரு கிலோமீட்டர் இருக்கேன். ஓகேங்களா? தண்ணிக்குள்ளே போய் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணுறேங்க. தொண்ணூறு கிலோ தாங்கும். ஓகேங்களா? பேனலு இது மேலே தான் நான் உக்காந்துக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேனல் வந்து தொண்ணூறு கிலோ தாங்கும். பாருங்கள், மேலே தான் ட்ரில் போட்டு ஃபிட்டிங் பண்ணிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மோட்டரை செட் பண்ணிட்டுங்க. அங்கேருந்து போரில் எப்படி ஓடுதுன்னு தெரில, ஓடுதா ஓடுறது இல்லையான்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணி அந்த உங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இது பண்ணிக்கிறேங்க. இந்த மோட்ரு இந்த மாதிரி மாடல் மோட்ரு, ரெண்டாவது மோட்ரு. ஆனால் அது வேறு மோட்ரு, இது வேறு மோட்ரு. ஓகேங்களா? பேனல் போட்டாச்சு. ஓகேவாடா? ஓகேவா? ஆறு பேனல், மூணு ஹெச்பி மோட்ரு. ஃப்ரெண்ட்ஸ் ஓடிடுச்சு. ஓகேங்களா அண்ணா? ஓகேவாண்ணா?
ஆ சரிங்க.
அப்போ ஓகேவா?
ஆ சரிங்க.
ஆ இங்கே பாருங்க, தண்ணி ஓடுது. ஓகேவாடா? டச் பண்ணிட்டுங்களா?
இன்னும் வெயிலாக இருந்தால் இன்னும்
வெயில் ஃபோர்ஸ் அதிகமாகும், பயங்கர ஃபோர்ஸ்.
போச்சுன்னா அதிகமாச்சுன்னா ஆ இன்னும் ஸ்லோவாக
லோ ஃபுல்லாகவே இல்லை வெயில். ஆமாம். Hello friends, J M Tamil Solar Tech அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். ஜெயிச்சுட்டுங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்க, தண்ணி சூப்பராக வருது. தண்ணி ஓகேடா? ஜெயிச்சுட்டுங்களா? தண்ணி வந்துருச்சா? ஓகேடா. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஊர்னா,
பாப்பா இந்த இடமா?
ஆ வெயில் அடிச்சா பிச்சு கையில் பிடிக்க முடியுமா? ஓகேவாப்பா?
ஆ ஆ சரி.
சந்தோஷமா?
ஊர் பேரை சொல்லணுமா?
உங்கள் பேர் வேறு சொல்லுங்கள்.
திருப்பர கோயில், டெல்லி பாபு.
திருப்பதி. உங்கள் பேர்? திலீப்பாப்பா.
ஆமாங்க.
ஓகேவா?
ஆ சரி.
ரொம்ப சந்தோஷமா?
ஆ சரிங்க.
ஆ சூப்பர்ண்ணா. ஓ அண்ணா உங்களுக்கு ஓகேவா?
மோட்ரு நானே மோட்ரு நானே இருக்குது.
அண்ணா இதில் போடுண்ணா, இதில் இதில் போட்டு அண்ணா. இரு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வருது பாருங்கள். தண்ணி ஒன்றா மேலே வந்து இது போடணும். ஆனால் அப்பா இதில் என்ன செக் வால்வ் போட்டுங்குதா?
ஆமாம்,
ரெண்டு போரும் என்ன பண்ணுக்குன்னு சொல்லுங்கள் அப்படியே.
ரெண்டு போர் ரெண்டு போர் நல்லா வேலை செய்யுதுங்க.
ஆ ரெண்டு போரும் போட்டுனுக்குது.
ரெண்டு போர். ஆமாம், போர் இன்னாண்ட ஒன்று இன்னாண்ட ஒன்று, அது ரெண்டு ஜாயின் பண்ணி இங்கே இங்கே கனெக்ஷன்.
எப்படி போட்டுங்க சொல்லுங்கள் நீங்கள் அப்படியே. ஆ சக்ஸஸ் பண்ணிட்டேங்க.
ஆமாம் ஆமாம்.
நான் பயந்துன்னு தான் இருந்தேன். இதுதான் ஃபஸ்ட்டு முறை போடுறேன்.
ஆ
நிறைய பேர் ஃபோன் பண்ணிக்கிறேன், இந்த மாதிரி பண்ண முடியுமா முடியாதுன்னு. முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன்.
ஆ
இப்போ நான் உங்கள் நீ உங்கள் மூலியமா நிறைய பேர் இது கற்றுக்கலாம்ல, இதை நான் போட்டு கொடுத்துருவோம் கண்டிப்பாக.
இது இந்த சைட்லாம் வந்து ஆற்று பாசனம் தாங்க. ஆற்று பாசனத்தினால அந்த போரு இது மாதிரி ரெண்டு தான் போடணும் முடியும், போட முடியும்.
எனக்கு பயமா, நான் போட்டதே இல்லை இந்த மாதிரி ஓடுமா ஓடாதுன்னு எனக்கு ஒரு பயம்.
ஆ ஆ
இப்போ ஓடுறதுனால எனக்கு தான் சந்தோஷம்.
சரி சரி சரி, சந்தோஷமாங்க.
ஓகேவா? உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஆனால் வெயில் இருந்தால் நல்லா இன்னும் ப்ரெஷர்,
ஓகே, இங்கே பாருங்க. ஆ போர்ஸ் அதிகமாக ஃபுல்லாக மூடி நிற்குது. இங்கே பாருங்க. சுத் ஆ ப்ரெஷர் பிச்சு வந்துடும்.
ஃபுல்லாக ப்ரெஷர் கிடைக்கும்.
இது வந்து நாலு இன்ச்சு டெலிவரி.
ஆ
நான் கஷ்டப்பட்டு மூணு இன்ச்சு வந்து ரெண்டரை போட்டு போட்டுட்டுங்க. அப்பாவுக்கு போட்டு கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். அவங்களாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகே மேடம், உனக்கு சக்ஸஸ் பண்ணிட்டுங்களா? பயந்துன்னு தான் இருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துன்னு இருந்தேன். ஏன்னா வந்து இது ரெண்டு அங்கேருந்து போர் போட்டு அதுலேருந்து எட்டுன்னு வந்து இங்கே வச்சுன்னுக்குறாங்க. செக் வால் போட்டு இதுலேருந்து மோட்டர் சுற்றி ஓடணும். ஓகேங்களா? மூணு ஹெச்பி இது. ஓகேங்களா? மோனோ பிளாக்கு மூணு ஹெச்பி வெர்சல் பம்ப். ஓகேங்களா?
சரிங்க.
இங்கே பாருங்க, போட்டாச்சு. சூப்பராக ஓடு பாருங்க. ஆயிரத்தி நானூறு தான் ஓடுது. ஆயிரத்தி எண்ணூறு பண்ணால் சூப்பராக ஓடும். இங்கே பாருங்க. அம்மா ஓகேவா? ஆ உங்கள் பேருமா?
ராஜாம்பா.
ராஜாப்பா. ஓகேவா? ஓடுதா மாமா? சக்ஸஸ் பண்ணிட்டுங்களா?
சூப்பர் சூப்பர், அருமை அருமை, ஃபேண்டாஸ்டிக்.
ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சந்தோஷம். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நிறைய பேர் கேட்டாங்க மாமா.
இப்போ நிறைய பேர் கேட்பாங்க.
இதே மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க, என்னால் செய்ய தெரியாது, இதில் ஓடுமா ஓடாதான்னு தெரில.
நிறைய நிறைய போர் இந்த பக்கம் வந்துக்குது, நிறைய பேர் கேட்பாங்க.
உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு. ஆ உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு. நிறைய பேர் கேட்டாங்க, என்னால் போட முடியாது, அது இலக்காதுன்னு சொல்லிட்டான். இலக்க தெரியாதுண்ணே. இப்போ அதை ஓட்டி பார்த்தா தெரியுது.
ஐயா பாருங்க, அதுக்கு தான் கரை, அந்த கரை ஒட்டில்
ஆ
எப்படி எப்படி இறக்கணும் அதுங்கிட்ட சொல்லிட்டு போனோம்.
கொஞ்சம் தூரம் ஒரு கவட்டை தள்ளி நடு வச்சுக்கிறோம், அவ்வளோதான். அந்த அவ்வளோ தூரத்தில்.
ஆ ரெண்டு போரும் ஒன்றா இணைச்சு போர் போட்டுனுக்குது.
ஆமாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா க சென்னையிலேருந்து இது என்ன செங்கல்பட்டு பக்கம். ஓகேங்களா? நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்கம்மா, ஆனால் என்னால் முடியாது, அது ஓடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வே இல்லை முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
ம்.
உங்களுதில் நான் சக்ஸஸ் பண்ணிட்டேன். என்ன நினச்சிங்களாம் தெரியாது.
ஆமாங்க.
சந்தோஷமாக காசு பத்தாயிரம் போட்டு விட்டீங்க.
இல்லை இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க.
இது நீங்கள் பாட்டுக்கு ஃபோன் பண்ணீங்க, நான் பாட்டுக்கு வந்தால் இது எனக்கு தெரில.
செங்கல் இது செங்கல்பட்டு மாவட்டம், இந்த மருவத்தூர்னே சொல்லுங்கள். மருவத்தூர்னா நாலு தெரியும்.
மருவத்தூர்,
மேல்மருவத்தூர்
ஆ, மேல்மருவத்தூர்.
மேல்மருவத்தூர். ஓகேங்களா? மேல்மருவத்தூர் போட்டுக்கிறேன், வந்து பார்த்துக்காங்க.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி.
இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க இந்த மாதிரி போட்டுக்கிறோம்னா நீங்கள் பார்த்துக்காங்க. ஓகேங்களா? சூப்பராக ரன் ஆகுது. மோனோ பிளாக் வந்து ரெண்டு போர்வெல்லேருந்து ஒன்றா இணைச்சி ஒரு இதை வந்து நாலு இன்ச்சு டெலிவரி. ஆனால் அது வந்து ரெண்டரையா பண்ணி போட்டுக்கிறேங்க. லோ வோல்டேஜ் சூப்பராக ஓடுது. ஓகேங்களா?
ரெண்டு லென்த்துலேருந்து வலிச்சாது, ரெண்டு லென்த்து.
அவ்வளோ. ஆ முப்பது அடி வேலை செய்யும், பத்து மீட்ரு. இதுலேயே வந்து ஐம்பது அடி நூறு அடி வேலை செய்யறது இருக்குது. நான் வந்து பார்த்தா மூணு இன்ச் போட்டுங்கிறது ஆறு பேனல் போட்டு சீரிஸ் பண்ணி கொடுத்துனுக்குறேங்க. ஓகேவாப்பா?
ஆ சரிங்க, சரி சரிங்க.
சக்ஸஸா? ஆ ஜெயிச்சிட்டுங்க, எனக்கு சந்தோஷம்.
கீழே அந்த சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டோம் தண்ணி.
இங்கே பாருங்க, மோட்ரு இதுதான். தண்ணி அது மாதிரி ஒழுகுன்னு போட்டுக்கிறேங்க. அப்புறமா அதில் எடுத்துடுறேன்னா அது எடுங்க பார்க்கலாம். சும்மா எடுத்துருங்க மோட்டார் மோட்ரு.
இப்போ தண்ணி சிங்காட்டு தான்.
இங்கே பாருங்கள் மோட்டர், இதுதான் மோட்ரு. ஓகேங்களா? தண்ணி இங்கே ஓடுது. ம், இப்போ ஆன் பண்ணுங்கப்பா. இப்படி இழுத்து விடுங்க, இப்படி நல்லா இழுத்து விட்ருங்க. கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க. ஆன் பண்ணிவிட்டு
ம்
இதெல்லாம் ஃபுல்லாக ஆன் ஆகி ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகணும். ஆ
ஆ இது ஃபுல்லாக வரும்.
ம் ம் இப்போ கீழே இருக்கிறத இழுத்து விடுங்க, அவ்வளோதான்.
வந்து வந்துடுதுங்களா?
அவங்க அங்கே பாருங்க, கீழே இருக்கிறத இழுத்து விடுங்க.
பாருங்க, இது இதுவே இழுத்து விடுங்க இப்படி.
அவங்க இரு, அப்பா எடுத்துட்டோம், வெளியே இழுத்து விடுங்க, அவ்வளோதான்.
ஆ, அவ்வளோதான்.
ஓகேவா? இப்போ மோட்ரு ஓடுது. இப்போ தண்ணி வரும், வராது கூட போவோம். ஏன்னா வந்து பைப்பு மேலே இதாகணும்.
அப்ப இதெல்லாம் ஏத்துவீங்களா? இதெல்லாம் ஏத்தாங்களா?
மோட்ரு ஓடுது, தண்ணி வந்து அழுத்தி பிடிச்சிட்டு தான் இதுணும். ஏன்னா ரப்பா இருந்தால் தான் தண்ணி இதாகும்.
அப்ப இதெல்லாம் ஏத்துனீங்க, இதெல்லாம் ஏத்தக்கூடாதா? ஆ, இதெல்லாம் ஏத்தக்கூடாதா?
வந்துருச்சா? வந்துருச்சா? அப்படியே அப்படியே வந்துருச்சா?
வந்து சாப்பிட்டா வந்து
Super super. ஆ அவ்வளோதான். அப்படியே தூக்கி பிடிச்சிக்கோங்க. ஒரு லைட்டாக தூக்கி பிடிங்க. அப்படி தூக்கி பிடிங்க நல்லா. அந்த அழுத்தி பிடிங்க. நானா அழுத்தி பிடியாது,
தண்ணி வரும்.
நல்லா அழுத்தி பிடினா அப்போ ஓகேவா? இதா உங்களுக்கு தேவையா? வேணாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா செக் வால்வு, அதை வந்து இப்போ இந்த ஏரியாவிலாம் பார்த்தீங்கன்னா சென்னை பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போர் போடுவாங்க. ஒரு இருபது அடி முப்பது அடி போர் போட்டு போர்லேருந்து ரெண்டு கனெக்ஷன் கொடுப்பாங்க.
இது எடுத்து வச்சுக்கோங்க. பின்னாடி அந்த சோ ஓஸ் போகிற வரீங்களா அது போகிற.
ஆமாம் தான்ப்பா, போர்லேருந்து ரெண்டு இதுவும் கனெக்ஷன் கொடுத்து வெளியே ரெண்டரை இன்ச்சு எடுத்துன்னுக்குறாங்க. போர்லேருந்து வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கனெக்ஷன் போடணும் ஓடாதுன்னு நினச்சிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் வச்சு ஓட்டுறது ஓகே, போர்லேருந்து அப்படியே எடுக்கிறது எனக்கு பயமாக இருந்துச்சு, ஓடுமோ ஓடாதுன்னு. ஃபஸ்ட்டு மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க ஃபோன் பண்ணி, நான் முடியாதுன்னா அது ஓடுமோ ஓடாதுன்னு எனக்கு தெரியாது அப்படின்ட்டேன். இப்போ சூப்பராக ஓடுது. செக் பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபது ஒன்று அறுபத்தஞ்சு ஆச்சு. அது பைப்பு எல்லாம் சேர்த்திங்கன்னா அதிகமாகச்சு. ஓகேங்களா? ஒன்று எழுபது வரைக்கும் ரெடி பண்ணிட்டாங்க. அது ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. மூணு ஹெச்பி நாலு இன்ச்சு டெலிவரி. ஓகேங்களா? நிறைய மாடல் இருக்குது இதுலேயே. ஓகேங்களா?
பண்ணுங்க, நீங்களே பண்ணுங்க.
ஓகேடா, சக்ஸஸ் பண்ணிட்டு தாங்கடாடா.
அந்த பேப்பர் எடுத்துட்டு அது மேலே ஒரு
உன் பேர் என்னடா?
விஷ்ணு.
வைங்க.
கிருஷ்ணா. இது என்னடா ஊரு, நீ என்ன படிக்கிற?
அஞ்சாவது பிரிவு.
அஞ்சாவது படிக்கிற. என்ன பேர்?
விஷ்ணு.
விஷ்ணு. சிவனோட இதா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய்மாதேஷ். பாய்.